ஹாய்ங்க, இன்றைக்கி ரொம்பவே சூப்பராக எல்லாருக்கும் பிடிச்ச காரக்குழி பணியாரம் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்தலாம். ஸோ அதுக்கு வந்துட்டு கொஞ்சமாக இட்லி மாவு எடுத்துக்கோங்க. இது கூட தாளிப்புக்கு சேர்க்கறதுக்கு பெரிய வெங்காயம் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. காஞ்ச மிளகாய் ஒரு 2 அதையும் பொடுசாக கட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி. ஸோ இவ்வளோ தான். இப்போ நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கோங்க. ஸோ கடுகு நல்லா வெடிஞ்சு வரட்டும். இதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு. ஸோ கடலைப்பருப்பு போட்டிங்கன்னா தான் அந்த ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். ஸோ சாப்பிடும்போது வாயில் கடிப்படும், இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது கூட ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, இதையும் சேர்த்துட்டு நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. ஸோ இது நல்லா வறுத்து வரட்டும். பாருங்கள், கலர் நல்லாவே சேஞ்ச் ஆகிடுச்சி. இந்த டைமில் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க வெங்காயம், கருவேப்பிலை, அந்த காஞ்ச மிளகாய் வெட்டி வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கோங்க. நீங்கள் எடுத்து வச்சுருக்க மாவில் உப்பு போட்டிங்க அப்படின்னா இது வெங்காயத்துக்கு மட்டும் போட்டுக்கோங்க. ஸோ நான் வந்து மாவுக்கு போட்டிருக்கேன், அதனால் இந்த வெங்காயத்துக்கு மட்டும் போட்டுட்டேன். இல்லை அப்படின்னா உப்பு வந்து அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக போட்டுக்கோங்க. ஸோ நல்லா வதங்கிடும். இதோட கலர் வந்து ஒரு லைட் கலரில் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்துடலாம். ஏன்னா ரொம்ப வதங்கிடுச்சு அப்படின்னா நல்லா இருக்காது, ஒரு மாதிரி கசக்கிற மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் அந்த கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த அளவுக்கு வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த வெங்காயம் எடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா மாவு, ஸோ அது கூட எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா போட்டுக்கோங்க. ஏன்னா சூட்டோடு போட்டிங்க அப்படின்னா அது மாவோடு சேர்ந்து அப்படியே நல்லா ஒட்டிக்கும், ஒரு மாதிரி கட்டி கட்டி ஆகிடும். அதனால் ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் வந்து சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு ஒன்றா கலந்து விட்டுருங்க. உப்பு வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதையும் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. ஸோ இது பண்ணிகிட்டு இருக்கும் போது சைடில் வந்து ஒரு பணியார கல்லில் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா குழிக்கும் எண்ணெய் விட்டுட்டு நல்லா ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம டக்குன்னு பணியாரம் ஊற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ பாருங்கள், மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்ட்டு. இந்த கன்சிஸ்டன்சி இருந்தால் தான் பணியாரம் வந்து உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ இது இருக்கட்டும். கல் ஹீட் ஆகிடுச்சான்னு செக் பண்ணிடலாம். இந்த கொத்தமல்லி வந்து ஆப்ஷனல் தான், ஒரு சிலர் வந்து போட மாட்டாங்க. போட்டிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். ஸோ அதனால தான் நான் வந்து ஃபைனலாக கொத்தமல்லி போடுறேன். வேணாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போது கல் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. நம்ம இப்போ பணியாரம் ஊற்றிடலாம்.
இப்போ நம்ம எல்லா குழிக்குமே ஊற்றிடலாம். உங்களுக்கு கரண்டியில் எடுத்து ஊற்றுறது கஷ்டமாக இருக்குன்னா ஒரு கப்பு மாதிரி இருந்துட்டு அதில் எடுத்து ஊற்றிட்டிங்க அப்படின்னா சிந்தாமல் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நீங்கள் அப்படியே ஓப்பனாக வச்சிங்கன்னா வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் மூடி வச்சிங்க அப்படின்னா ஸோ அடியில் நல்லா அப்படியே வெந்து உள்ளேயும் நல்லா வெந்திருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் திருப்பினீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்தது தெரியுதுங்களா? இப்போ நம்ம திருப்பிக்கலாம். எல்லோர் வீட்லேயும் இருக்கிற அந்த திருப்புற கம்பி வச்சு திருப்பிக்கோங்க. அடியிலையும் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போது எல்லா பணியாரத்தையும் திருப்பிடலாம். இதுக்கு சட்னி வந்து நீங்கள் ரொம்ப சூப்பரான சட்னி தக்காளி சட்னி நல்லா காரமாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ பணியாரத்துக்கு எப்போவுமே கார சட்னி தான் சூப்பராக இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. அதுக்கான லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், பணியாரமும் சூப்பராக வெந்துருச்சு. உங்களுக்கு வெந்துருச்சா அப்படின்றது டவுட்டாக இருந்ததுன்னா அந்த கம்பியில் குத்தி பார்த்தீங்கன்னா மாவு ஒட்டாமல் வந்ததுன்னா பணியாரம் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போது நம்ம எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான், எல்லா பணியாரத்தையும் எடுத்துகிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சட்னி கூட சர்வ் பண்ண வேண்டியது தான். நல்லா சூப்பரான காரக்குழி பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சட்னியையும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.